எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to digital Bharathi. TNPSC group 4 exam எழுதி முடிச்சிருக்கீங்க. 6244 வேகன்சிக்காக இந்த எக்ஸாம் நடந்தது. இதில் பெரும்பாலான இடங்கள் ஒரு 2500 இடங்கள் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்காகவும், மற்ற இடங்கள் டைப்பிஸ்ட்டுக்காக ஒரு 1600, அப்புறம் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்காக, அப்புறம் ஃபாரஸ்ட் எக்ஸாம் ஃபாரஸ்ட் சர்வீஸ்க்காக ஒரு 1177 எக்ஸாம் வேகன்சி அப்படின்னு நடந்ததுங்க. ஸோ இது நேரடியாக சென்று இந்த மாணவர்கள் எப்படி பண்ணாங்க அப்படின்ற விவரத்தை கேட்டோம். இந்த ஸ்டாண்டர்ட் எப்படி இருந்தது, போனைக்கும் இன்றைக்கும் என்ன வித்தியாசம், இது மாதிரியான அடிப்படையான விவரங்கள் கேட்டோம். ஸோ நிறைய பேர் வந்து போன டைமுக்கு இந்த டைம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சிலர் டஃப்பாக இருந்ததுன்னு சொன்னாங்க. முதல் டைம் எழுதுகிற நிறைய பேர் வந்து இந்த எக்ஸாம் நான் எழுதுனதுனால அடுத்த டைம் நான் நல்லா எழுதி பாஸ் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது இந்த பேப்பர் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பார்ப்போம் இவங்க எப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டுங்க. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பரோட பற்றி டீட்டெயில் அனாலிசிஸ் இன்றைக்கி ஈவினிங் நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணுறோங்க. ஸோ கொஸ்டினோடைய ஆன்சரோட நம்ம வந்து இப்போ போடலாம். எவ்வளோ CUT OFF இருக்கும் அப்படின்றதையும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி நம்ம வீடியோ அடுத்து வரதில் போடலாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் பாருங்கள் இவங்களுடைய ஸ்டாண்டர்ட், TNPSCயோட ஸ்டாண்டர்ட் எப்படி மாறி இருக்குது அப்படின்றத, இந்த தேர்வர்கள் எப்படி இதுக்கு பதில் அளிச்சிருக்காங்க அப்படின்ற விவரத்தையும் பார்ப்போங்க. எவ்வளோ நாளாக படிக்கிறீங்க இப்போ இந்த எக்ஸாமுக்கு?
4 வருஷமா.
4 வருஷமாக படிக்கிறீங்க. எப்படி இருந்தது கொஸ்டின் இந்த ஸ்டாண்டர்டு?
டஃப்பு தான்.
டஃப்புங்களா?
டஃப்பு தான்.
ஸ்கூல் புக்லேருந்து வெளியில் நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்களா?
கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரொம்ப டஃப்பு தான். Current affairs, maths tough.
okay. தமிழுங்க?
Tamil okay, பரவாயில்ல.
தமிழ் ஈஸியாக 95 எடுத்துடலாம், எல்லாராலையுமே படிச்சிருந்தா எடுக்க முடியும்.
தமிழ் ஓகே, எடுக்கலாம் எடுக்கலாம்.
ஓகே. மேக்ஸ் எதனால் கஷ்டமாக இருக்குது? ரீசனிங் நிறைய கேட்டிருந்தாங்களா?
இல்லை, மேக்ஸ் வந்து புக் பேக் வந்து அதிகம்.
இப்போ புக் பேக்லேருந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகே ஓகேங்கப்பா. CUT OFF போன டைம் 168 இருந்தது, இந்த டைம் அதிகமாகுமா?
165, 162 இந்த ரேஞ்சில் வரும்.
ஓ, அவ்வளோதான் வருங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ 6000 VACCANCY இருக்குது, அதனால கட் ஆஃபும் கொஞ்சம் கம்மியாகும்.
இல்லை இல்லை, CUT OFF இந்த டைம் கம்மியாகும். 195, 90 கொஸ்டின் அட்டன் பண்ணுறதால பெரிய விஷயம் தான். நல்லா படிச்சீங்க.
ஓ, டைமே பத்தலை.
டைம் பத்திருக்காது.
Okay okay okay. Question standard எப்படிங்கம்மா இருந்தது?
கொஞ்சம் பரவாயில்லங்க சார்.
இல்லை போன டைமுக்கு இந்த டைம் ஈஸியாக இருந்ததுங்களா கஷ்டமா?
ஆ பரவாயில்ல தாங்க சார். ஈஸியாக தான் இருந்துச்சு.
ஈஸியாக. ஜென்ரல் தமிழ் எப்படி இருந்தது?
90 எபோவ் போட்டிருந்தாங்க சார்.
90 above ஈஸியாக போட்டுடலாம். மேக்ஸுங்க?
மேக்ஸும் ஈஸியாக தான் சார் இருந்துச்சு. ஒரு சில கொஷின் தான் டஃப்பாக இருந்தது. மற்றபடி எல்லாமே ஈஸியாக.
ஓகே. போன டைம் 168 CUT OFF இருந்தது, இந்த டைம் எவ்வளோ இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
அதிகமாக இருக்கலாம்.
கொஸ்டின் ஸ்டாண்டர்ட் எப்படிப்பா இருந்தது?
கொஸ்டின் ஸ்டாண்டர்டு போன இயரோட இந்த இயர் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக கொடுத்துருந்தாங்க சார்.
ஓகே. தமிழ் எப்படி இருந்தது?
தமிழில் ஒரு 90% அட்டன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஒரு 10% வந்து கொஞ்சம் டஃப்பாக கேட்டிருந்தாங்க.
மேக்ஸுங்க?
மேக்ஸ் ஈஸியாக இருந்துச்சுங்க.
ஓகே. ஜிஎஸ் பாட்டு?
ஜிஎஸ் வந்து ஒரு 75 கொஸ்டின், ஒரு 60-65 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
ஓகே. மொத்தம் போன தடவை CUT OFF 168 இருந்தது, இந்த டைம் அதிகமாகுமா கம்மியாகுங்களா?
170+ பக்கம் வரும் சார்.
170 வரும். ஓகே. எக்ஸாம் எப்படி பண்ணீங்கப்பா?
நல்லா தான் பண்ணேங்கண்ணா.
இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் எழுதுறீங்களா, இதுக்கு முன்னாடி எழுதுறீங்க?
இப்போ தான் ஃபஸ்ட் Time first.
Okay. Tamil எப்படி இருந்தது?
தமிழ் கொஞ்சம் படிச்செல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு.
ஓகே. ஜிஎஸ்?
ஜிஎஸ் தான் கொஞ்சம் கஷ்டம்.
ஆப்டிடியூட் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு.
ஸ்கூல் புக்லேருந்து வந்துருச்சா வெளியிலேருந்து வந்துச்சுங்களா?
ஸ்கூல் புக் தான்.
போன வருஷம் 168 கட் ஆஃபாக இருந்தது. இந்த டைம் அதிகமாகுமா கம்மியாகுமா?
தெரியலிங்கண்ணா, ஃபஸ்ட் டைம்னால எப்படின்னு தெரியல எனக்கு.
ஓகேப்பா, நன்றி. கொஸ்டின் ஸ்டாண்டர்ட் எப்படிப்பா இருந்தது?
மாடரேட்டாக தான் இருந்தது. ஈஸி லெவல், ஈஸியும் இல்லை, மாடரேட்டுக்கு மேலே தான் இருக்குது.
ஓகே, ஸ்கூல் புக்லேருந்து வந்துருந்துச்சா வெளியிலேருந்து வந்துருந்துச்சுங்களா?
ஸ்கூல் புக்லேருந்து வந்துருந்துச்சு.
ம்.
எல்லாமே கவர் ஸ்கூல் புக் வந்துருந்துச்சு, ப்ளஸ் அடிஷனல் வெளியே வந்துருந்தது.
11th 12th புக்லேருந்து நிறைய வந்துருந்துச்சுங்களா?
தமிழ் வந்திருந்தது 11th 12th புக்கில் இருந்து. ஜிஎஸ் கொஞ்சம் வெளியே இருந்து வந்துருந்துச்சு, புக் விட்டு வெளியே இருந்து வந்துருந்தது.
கொஞ்சம். ஓகே, மேக்ஸுங்க?
மேக்ஸ் கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பில் ஆன்சர் போடுற மாதிரி நம்ம கொடுக்க மாட்டேங்கிறாங்க. குரூப் 4 லெவலாக இருந்தாலும் ஒரு ஸ்டெப்பில் ஆன்சர் இருக்கிற மாதிரி இல்லை. நம்ம ஒரு நிறைய ஸ்டெப்ஸ் சால்வ் பண்ணி தான். ஃபர்ஸ்ட்லாம் குரூப் 4 வந்துட்டு பார்த்தா ஆன்சர் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆப்ஷன் லிமிட் பண்ணிட்டு. ஆனால் இப்போ டோட்டலாக நம்ம மேக்ஸில் நம்ம டைமை எடுத்துட்டு கொஸ்டின் டஃப் பண்ணிடுறாங்க. இது இருந்துட்டு ஜிஎஸ் கொஸ்டின்லாம் இருந்துட்டு கூற்றுக்காரண கொஸ்டின் நிறைய இருக்குது.
ஓகே ஓகே ஓகேங்கப்பா. போன டைம்
அப்புறம் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஸ் வந்து நிறைய ஃபார்முலா பேஸில் கேட்டிருக்காங்க. அதை ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய டைம் வந்து
ரீசனிங் ஆப்ஸ் ஃபஸ்ட்டு இருந்துட்டு வெறும் ஆப்டிடியூட் ஓரியன்டாக இருக்கும். இப்போ ரீசனிங் ஓரியன்டாகவும் நிறையா ஆட் பண்ணியிருக்காங்க.
சயின்ஸ் எப்படி இருந்ததுங்க?
டைம்
சயின்ஸ் கொஞ்சம் மினிமம் கொஸ்டின் தான் இருந்துச்சு. ஓகே, சயின்ஸ் கொஞ்சம் மாடரேட் லெவல் தான் இருந்தது.
ஓகே, CUT OFF போன டைம் 168 இருந்தது. இந்த டைம் எவ்வளோ இருக்கும்? அதிகமாகுமா கம்மியாகுமா?
170 அபோவ்.
17 அதிகமாகும்.
அதிகமாக நிறைய வாய்ப்பு.
நிறைய வாய்ப்பு. 170 above.
GS last time compare பண்ணால் இந்த டைம் ஓகே,
கொஞ்சம் ஈஸியாக இருந்தது.
Okay
moderate விட இருந்தாலும் லாஸ்ட் டைமோட ஈஸி.
ஆனால் கொடுத்த டைமுக்குள்ளே 200 கொஸ்டின் நம்ம சால்வ் பண்ணிட்டு எல்லாத்தையும் ப்ராப்பராக எல்லாருமே எல்லா ஏரியாவும் கவர் பண்ணிட்டு போடக்குள்ள எப்படியோ ஒன்று அடிஷனல் கூற்றுக்காரண கொஸ்டின் இல்லை மேக்ஸில் சால்வ் பண்ணுறதுல எப்படியோ ஒன்று நம்ம டைம் இருந்து எடுத்துருது.
okay okay ஓகே ஓகே ஓகேப்பா, thank you.
Thank you, thank you.
இருந்தது
பரவாயில்லைங்கண்ணா, டிஃப்ரெண்ட்டாக ஆமாம், இந்த டைம் ஃபஸ்ட் டைம் எழுதுறேன்.
இப்போதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் படிச்சு எழுதுறீங்களா? எவ்வளோ கொஸ்டின் ரைட்டாக போட்டிருப்பீங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
அப்ராக்சிமேட்டாக ஒரு 80% இருக்கும்.
ஓ, 160 மார்க் வருமா?
ஒரு
சூப்பர். தமிழ் எப்படி இருந்தது?
தமிழெல்லாம் இலக்கணம் சம்மந்தப்பட்டு தான் கேட்டிருந்தாங்க.
ஓகே, ஸ்கூல் புக்லேருந்து வந்துச்சா வெளியிலேருந்து வந்துச்சுங்களா?
மற்ற சில இது ஸ்கூல் புக்லேருந்து வந்திருந்தது, சில இது காமனாக வந்திருந்தாங்க.
காமனாக வந்திருந்தது. ஓகேங்கப்பா. CUT OFF போன டைம் 168 இருந்தது.
ஓகே,
இந்த டைம் எவ்வளோ இருக்கும்?
அது எனக்கு ஐடியா இல்லைண்ணா. ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறனால இன்னும் அதை பற்றி எனக்கு ஃபுல்லாக தெரியல.
ஓகேப்பா. இந்த தேர்வை 20 லட்சம் பேர் எழுதியிருந்தாலும் இதுக்காக உண்மையாக படித்து எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் பேர் தான் இருப்பாங்க. ஒரு 5% பேர் தான் எழுதியிருப்பாங்க. ஸோ இதில் 6000 வேகன்சி அப்படின்னு இப்போ சொல்லியிருந்தாலுமே கூட இப்போ குரூப் 2வில் போனவங்க, இந்த குரூப் 2Aல போனவங்க லாஸ்ட் டைம் குரூப் 4உம் பாஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த வேகன்சி திருப்பியும் விழும். குறைஞ்சது ஒரு 1500லேருந்து 2000 வேகன்சி இந்த குரூப் 4 வேகன்சி திருப்பி கேரி ஃபார்வர்ட் ஆகும். அதாவது இந்த டைம் குரூப் 4 எடுத்திருப்பாங்க, குரூப் 2வும் கிடைச்சிருக்கும். ரெண்டு வேலை கிடைக்கிறதுனால குரூப் 2க்கு போயிடுவாங்க. ஸோ அப்போ அந்த வேகன்சி கேரி ஃபார்வர்ட் ஆகும். அதுவும் இல்லாமல் இப்போ இந்த ரிசல்ட் வரதுக்கு குறைஞ்சது ஒரு 6 மாதமாவது ஆகும். ஸோ அந்த இடைவெளியில் உங்களுக்கு நிறைய வேகன்சிஸ் கிரியேட் ஆகும். இப்போ 6000 வேகன்சி அப்படின்றது குறைஞ்சது ஒரு 9000லேருந்து 10,000 வேகன்சியாக மாறுவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. CUT OFF வந்து இவங்ககிட்ட இப்போ பேசின வரைக்கும் நான் கொஸ்டின் பேப்பர் இது வரைக்கும் பார்க்கலைங்க.
ஸோ பேசிக்காக மேலோட்டமாக தான் பார்த்தேன், இன்னும் அனாலிசிஸ் பண்ணி பார்க்கல. ஸோ இந்த CUT OFF வந்து போன டைம் இருக்கிற அளவை விட கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. நன்றி.